பந்திப்பூர்ன்ற ஊர்ல பஜரங்கின்னு ஒரு ஆள் இருந்தான். அவன் ஒரு ஆஞ்சநேய பக்தன். தினம் தினம் 108 தடவை ஹனுமான் சாலீச சொன்னான். எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அந்த பஜரங்க பலி பார்த்துப்பான்ற நம்பிக்கையோட வாழ்ந்து வந்தான். ஆஞ்சநேயர் பக்தி மட்டும் இல்ல, ரொம்ப தைரியசாலியும் கூட. அவன் எதிர்க்க ஏதாவது அநியாயம் நடந்ததுன்னா அதை அவனால பொறுத்துக்க முடியாது. அந்த ஊர் தலைவன் ரொம்ப கெட்டவன். எதுக்கெடுத்தாலும் லஞ்சம் வாங்குவான். சின்ன வேலையா இருந்தாலும் அதுக்கு லஞ்சம் கேட்பான். லஞ்சம் இல்லாம அவன்கிட்ட ஒரு வேலையும் நடக்காது. அது மட்டும் இல்லாம கொடுக்கலன்னா அடிக்கவும் செய்வான். ஊர்க்காரங்கெல்லாம் அவனோட செயலால அலுத்து போயிட்டாங்க. ஒரு நாள் பஜரங்கி கூட ஒரு மனு எடுத்துக்கிட்டு தலைவர்கிட்ட வந்தான். ஐயா தலைவரே, நான் ரொம்ப நாளா எங்க ஏரியால ஒரு ஹேண்ட் பம்ப் வைங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். ஆனா நீங்க இப்ப வரைக்கும் அதுக்கு எதுவுமே செய்யலையே. அது மட்டும் இல்லாம எங்க வீட்டு எதிர்க்க இருந்த பம்பை உங்க வீட்டு முன்னாடி வச்சுக்கிட்டீங்க. இருந்ததும் போச்சுன்னு இப்ப நாங்க இருக்கோம். எங்களுக்கு பஞ்சாயத்துக்காரங்க கொடுத்த ஹேண்ட் பம்பை நீங்க எடுத்துக்கிட்டா எப்படி? நீங்க செய்யற வேலை கொஞ்சம் கூட நல்லா இல்ல. உங்களுக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங். ஒரு வாரத்துல எங்க ஏரியால பம்பு வச்சீங்கன்னா சரி, இல்லைன்னா உங்க வீட்டு எதிர்க்க இருக்கிற பம்பை எடுத்து உங்க தலையிலேயே அடிப்பேன். எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இதுதான் கடைசி தடவை. பஜரங்கி பேசுனது கேட்டு ஊர் தலைவனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. ஆனா அத பயலே, என்னையே எதிர்த்து பேசுறியா? எதனாலடா இவ்ளோ திமிரு உனக்கு? உனக்கு என்னை பத்தி தெரியாது. உன்ன மாதிரி நாய்ங்களுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டா. என் வீட்டை விட்டு வெளியில போடா இப்பவே. உங்களுக்கு திமிரு மண்டைக்கு ஏறிடுச்சு. நாங்க தான் உங்களை தலைவனாக்கினோம், அதை மறந்துடாதீங்க. வேணும்னா இறக்கிடுவோம். உங்க தலையெழுத்து உங்ககிட்ட தான் இருக்கு. இல்லைன்னா வருத்தப்படுவீங்க, ஜாக்கிரதை. டேய், பேச்சு பேசுனா நீ கேட்க மாட்ட. நான் என் வழியில வரேன் இரு. இப்படி தன்னோட ஆட்களை வச்சு பஜரங்கிய நல்லா அடிக்க வச்சாரு. பஜரங்கி தைரியம் மட்டும் இல்ல, நல்ல பலசாலியும். ஊர் தலைவன் செஞ்ச வேலைக்கு கோபம் வந்து அவங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சு எதிர்க்க இருந்த பம்போட கைப்பிடியை எடுத்து அதை வச்சு ஊர் தலைவர் தலையிலேயே அடிச்சான். இதனால ஊர் தலைவர் அங்கேயே இறந்துட்டாரு. ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி காரியம் பண்ணதுக்கு போலீஸ் கிட்ட பஜரங்கிய மாட்டி விட்டாங்க. ஆனா ஊர் தலைவன் செத்து பேயா மாறிட்டாரு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கொடுமைப்படுத்தினாரு. பஜரங்கிய குறிப்பா ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாரு. பஜரங்கி நல்லா சாப்பிடுவான். ஆனா அவன் வயிறு காலியா இருக்கணுன்றதுக்காக அந்த பேய் பஜரங்கியோட உணவை எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிடுச்சு. பஜரங்கி சாப்பாடு இல்லாம பசியில மயங்கி கிடந்தான். அந்த ஊர் தலைவன் பேய் சந்தோஷத்துல சிரிச்சுது. ஏ ஆஞ்சநேயா, உனக்கே தெரியும் நான் உன்னுடைய பக்தன்னு. பசியை என்னால பொறுத்துக்க முடியாது.
நீங்க என்ன அந்த ஊர் தலைவன் பேய்கிட்ட இருந்து காப்பாத்துங்க இப்படி வேண்டிக்கிட்டான். உடனே ஆஞ்சநேயர் எதிர்க்க தோன்றினாரு. பஜரங்கி சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணான். பஜரங்க பலி உடனே காத்துல பறந்து அந்த ஊர் தலைவன் கிட்ட போய் அதோட ஆத்மாவை அடி அடின்னு அடிச்சு பின்னி எடுத்தாரு. அந்த வலிய பொறுத்துக்க முடியாம அந்த பேய் அங்கேருந்து ஓடிடுச்சு. ஊர் தலைவனோட பேய் அங்கேருந்து ஓடி போனதால ஊர் மக்கள் எல்லாம் ஹனுமானோட தரிசனம் பண்ணாங்க. அப்போ பஜரங்கி சத்தமா ஜெய் பஜரங்க பலி. கொஞ்ச நாள்லயே பஜரங்கி ஊர் தலைவனா ஆயிட்டான்.
ரங்காபுரங்கிற ஊர்ல சுதாகர் அப்படிங்கிற ஒரு சமயக்காரர் இருந்தாரு. அவரு ஒரு தாபால வேலை செஞ்சாரு. அவரு பானை பிரியாணி செய்யறதுல எக்ஸ்பர்ட். அவரோட பிரச்சனை என்னன்னா, அவரு எவ்ளோ ருசியா செஞ்சாலும் 3-4 பேரு சாப்பிடுற மாதிரி அளவுல தான் செய்வாரு. ஒரு நாள் தாபாவோட முதலாளி சுதாகர் கிட்ட வந்தாரு.
அடே சுதாகரா, என்னது இது? நீ செய்யற பிரியாணிய மூணு நாலு பேருக்கு மேல சாப்பிட முடியல. ருசியா தானே செய்யற? ஆனா ஒரு ஹோட்டல்ல இப்படி நாலு மூணு பேருக்கு மட்டும் சமைச்சா சரியாகாதே. நான் இங்க பிசினஸ் பண்றேன். மூணு நாலு பேருக்கு மட்டும் சோற போட்டு அவங்களோட பாராட்ட வாங்க இல்ல. இது பிசினஸ். இதே மாதிரி போச்சுன்னா என்னால முடியாது. அதனால நீ வேற இடம் பாத்துக்கோ. நான் வேற சமையக்காரன ஏற்கனவே தேடி நிர்ணயம் பண்ணிட்டேன். அவன் நாளைல இருந்து வந்து சமைக்க ஆரம்பிப்பான்.
சுதாகர் எவ்வளவோ கெஞ்சி கேட்டு பார்த்தாரு. ஆனாலும் முதலாளி மனசு இறங்கவே இல்ல. பழைய பாக்கியெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாரு. வீட்ல மனைவி லாவண்யா புருஷன் கவலையா இருக்கிறத பார்த்து, என்னங்க இது, ஏன் இப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சு? அப்போ சுதாகர் மனைவியோட கையில சம்பள பணத்தை கொடுத்து,
லாவண்யா, முதலாளி என்ன வேலைய விட்டு தூக்கிட்டாருமா. நான் நல்லா தான் சமைக்கிறேம்மா. ஆனா குறைஞ்ச பேரால தான் சாப்பிட முடியுதுங்கறாரு. இந்த ஊர்ல அது ஒண்ணு தான் ஹோட்டலு. புதுசா ஏதாவது வேலை வேணும்னா நான் வேற ஊருக்கு தான் போகணும். என்ன பண்றதோ?
அப்படின்னா ஒரு வேலை செய்யுங்க, நீங்களே ஒரு ஹோட்டல் ஆரம்பிங்க. எல்லாருக்கும் உங்க பிரியாணி பிடிக்கும்ல, எல்லாரும் கண்டிப்பா சாப்பிடுறதுக்கு வருவாங்க. எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குங்க, ஹோட்டல் நல்லபடியா போகும். சுதாகர் லாவண்யா பேச்சு கேட்டு பானை பிரியாணி சென்டர் ஆரம்பிச்சாரு. ஆனா 2-3 பேரை தவிர நிறைய பேருக்கு அவரால சமைக்க முடியல. கடன் வாங்கி தான் ஆரம்பிச்சாரு. ஆனா பிரியாணிய நிறைய பேருக்கு சமைக்க முடியாம போனதால மக்கள் வராம முழுசா கடன்காரன் ஆயிட்டாரு. ஹோட்டல மூடிட்டாரு. கடன் கொடுத்தவங்க வந்து மிரட்டினதால ஊர்ல மானமும் போச்சு. குழந்தைங்க பசி இது எதையும் பார்க்க முடியாம சுதாகர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. சுதாகர் இறந்து பேயா மாறினாரு. பேயா மாறின சுதாகர் மனைவி கிட்ட வந்து,
லாவண்யா, அம்மா லாவண்யா, நான் தாம்மா சுதாகர். என்ன மன்னிச்சிடுமா. அவசரப்பட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டேன். இனிமே எங்கேயும் போமாட்டேன். உன் கூடவே தான் இருப்பேன். மூடுன நம்ம ஹோட்டல மறுபடியும் திறமா. இப்போ என் கையில பேயோடைய சக்தி முழுசா இருக்கு. அந்த சக்திய பயன்படுத்தி என்னால கண்டிப்பா நிறைய பேருக்கு சமைக்க முடியும். நீ வேணா பாரு, கொஞ்ச நாள்லயே நம்மளால நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும்.
சுதாகர் பேச்ச கேட்டு லாவண்யா மூடுன ஹோட்டல மறுபடியும் திறந்தா. பேய் சக்தியால 100 பேருக்கு கூட சுதாகரால பிரியாணி செய்ய முடிஞ்சது. ருசியா இருந்ததுனால கொஞ்ச நாள்லயே அந்த சின்ன ஹோட்டல பெரிய ரெஸ்டாரண்டா மாத்துனாங்க.